வணக்கம். டாக்டர் ராமதாசனுடைய அந்த பாமக பிரிவு வந்து திமுக கூட்டணியில் சேர்வதை திருமாவளவன் ஏன் எதிர்க்கிறார் அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு பேசு பொருளாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ ஏற்கனவே வந்து திருமாவளவன் இந்த கூட்டணியில், இந்தியா கூட்டணியில் இருக்காருங்கிறது நமக்கு நல்லா நல்லா தெரியும். ஸோ இது வந்து ஒரு வெற்றி பெற்ற கூட்டணி தொடர்ந்து இருக்குங்கிறத பார்க்குறோம். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் வந்து இந்த கூட்டணி வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ இந்த கூட்டணியில் காங்கிரஸ் வந்து தாவேக்காவோட போகுமா அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு சூழலில் அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு வந்து டாக்டர் ராமதாஸை வந்து உள்ளே இழுக்கலாமா அப்படிங்கிற ஒரு தாட் வந்து திமுகவுக்கு இருக்கிற மாதிரியும், அதன் மூலம் விசிகா வெளியேறும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இதில் பே பேசு பொருளாக மாறி இருக்குங்கிறத பார்க்குறோம். அந்த சென்ஸில் தான் வந்து இந்த டாபிக் வந்து ரொம்ப முக்கிய முக்கியமான டாப்பிக்காக இருக்குது. இந்த எப்படி வந்து தாவேக்காவோட வந்து காங்கிரஸ் வந்து கூட்டணி சேரப்போகுதுங்கிற ஒரு அந்த டாபிக் வந்து பேசு பொருளாக தொடர்ந்து இருக்குதோ, அதே மாதிரி வந்து டாக்டர் ராமதாஸ் வந்து இந்த கூட்டணிக்குள்ளே வந்தார்னா திருமாவளவன் இந்த கூட்டணியை விட்டு வெளியேறாருங்கிறது மிக முக்கியமான ஒரு பேசு பொருளாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த சென்ஸில் தான் வந்து நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை போடுறோம். சரி, இப்போ வந்து டாக்டர் ராமதாஸ் உள்ளே வராருன்னு வைங்க, அதில் அவர் வர்றதுக்கும் தேர்தல் அரசியலுக்கும் திமுகவுக்கும் இல்லை அது அதை வச்சு வந்து விசிகா வந்து சங்கடப்படுறதுக்கும் என்ன பொருளும் இல்லை. அது வந்து அர்த்தமற்ற பேச்சு. ஏன்னா வந்து ஒரு கட்டி கட்சியினுடைய கூட்டணியில் வந்து எந்த கட்சி வேணாலும் சேரலாம், எந்த கட்சி வேணாலும் வெளியே போகலாம். அது வந்து அவங்க எலக்டோரல் கெயின்ஸை பொறுத்தவரையும் முடிவு பண்ணுற ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது இது டாக்டர் ராமதாஸ் வர்றதால விசிகாவுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் முன்வைக்கப்படுது. சில ஊடகவியலாளர்களும் சொல்கிறாங்க, கட்சியில் உள்ளவங்களும் நிறைய கட்சியில் உள்ளவங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு நெரட்டிவ் வந்து செட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ அவங்க பேசுகிறாங்க அல்ல அவங்க இந்த மாதிரியான ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்கங்கிறது மிக முக்கியம் கிடையாது. இதில் திருமாவளவன் வந்து எதனால் வந்து இதில் வரமாட்டார் அப்படிங்கிறத வந்து அவர் கொடுக்குற விளக்கம் தான் ரொம்ப முக்கியமான விளக்கமாக இருக்குது. இதை வந்து திமுகவும் கன்சிடர் பண்ணும், பாமகவும் இதில் உள்ள அர்த்தத்தை புரிஞ்சுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ திருமா என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் ஒரு காலத்தில் ஒன்றா தான் பயணம் பண்ணோம், பாமகவும் விசிகாவும் ஒன்றா தான் பயணம் பண்ணோம், அது ஒரு காலம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து பாமக எங்களை வந்து எங்களுக்கு எதிராக வந்து ஒரு தலித் அல்லாத கூட்டமைப்புன்னு ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி எங்களை முற்றும் முழுவதுமாக தமிழக அரசியலேருந்து ஐசோலேட் பண்ணுறதுக்கு என்னென்ன சதி வேலைகள் பண்ணாங்க, என்னென்ன வேலைகள் பண்ணி மற்ற ஜாதி எல்லாரையும் ஒன்றிணைச்சு மேடை போட்டு பேசி எங்களை வந்து எவ்வளோ கொடுமைப்படுத்துனாங்க, எங்களை எப்படி தனிமைப்படுத்தினாங்க, இல்லை எங்கள் கட்சியவே வந்து அரசியல் களத்துலேருந்து அழித்தொழிக்கிறதுக்கு என்னென்ன சதித்திட்டங்களை தீட்டினாங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். அதனால் நாங்கள் அதை மறந்துட்டுலாம் வந்து ராமதாஸோட கை கூப்ப முடியாது. ஸோ இப்போ வந்து திமுக வந்து ராமதாஸை உள்ளே சேர்க்குதுன்னா அது அவங்க விருப்பம். எந்த கட்சியை வந்து அவங்க கூட்டணியில் சேர்க்கணும், எதை சேர்க்கக்கூடாதுங்கிறது வந்து அவங்களுடைய விருப்பம். அந்த விருப்பத்துக்கு எல்லாம் நாங்கள் தலையிட மாட்டோம், அது எங்களுக்கு தேவையும் கிடையாது. ஆனால் எங்களுக்குன்னு வந்து ஒரு கொள்கை இருக்குது. அது என்னன்னா, சாதி வைத்து அரசியல் பண்ணுகிற, மதத்தை வைத்து அரசியல் பண்ணுகிற, சாதியை வைத்து மதத்தை வைத்து மக்களை வந்து பிளவுபடுத்துகிற எந்த அரசியல்லையும் நாங்கள் வந்து ஒத்துக்க மாட்டோம். அதோட நாங்கள் பயணம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு முடியாது, எங்களுக்கு தெரியாது, நாங்கள் அது எங்கள் கொள்கை கிடையாது அப்படிங்கிற அர்த்தத்தில் திமுக வந்து டாக்டர் ராமதாஸ் உள்ளே சேர்த்துச்சுன்னா நாங்கள் அங்கேருந்து வெளியேறிடுவோங்கிறது தான் வந்து திருமாவளவன் மிக தெளிவாக பேசுகிறாருங்கிறத பார்க்குறோம். ஸோ அவர் பேசுகிற அந்த ஒரு விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு அர்த்தம் இருக்குது. அந்த ஒரு அவங்க ஊண்டானாங்கங்கிற ஒரு சமாச்சாரம் தமிழக மக்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா இப்போ அவ்வளோ ஒரு வருத்தத்தையும் அவ்வளோ ஒரு தாக்குதலை எதிர்கொண்டு கட்சியை வந்து உயிரை காப்பாற்றி, கட்சியை வந்து தொண்டர்களை வந்து காப்பாற்றி, கட்சியை வளர்த்து பல தேர்தல்களில் தாங்கள் வந்து வந்து நம்பிக்கையான ஒரு வாக்கு வங்கி அப்படிங்கிறதையும் நிரூபிச்சிருக்கிற திருமாவளவனுடைய கருத்துக்கு வந்து திமுக மதிப்பு கொடுக்கணுங்கிறது தான் திருமாவளவனுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அது அவரை அது அப்படி தான் அவர் எதிர்பார்க்கிறார் வழியாக. இப்போ வேறு சில கட்சிகள் வந்து இருக்குது, திமுகவோட இருக்காங்க, வேறு கம்யூனிஸ்ட் இருக்கிறாங்க, இந்த மற்ற ம மனிதநேய மக்கள் கட்சி இருக்காங்க, இல்லை வேல்முருகனுடைய கட்சி இருக்காங்க. அதுக்கெல்லாமே அவர் அப்ஜெக்ஷன் பண்ணுறாரு. அதுக்கெல்லாம் அப்ஜெ ஏன்னா அவங்க யாருமே வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரான ஒரு அரசியல் பண்ணவங்க கிடையாது. ஸோ அதுக்கெல்லாம் அவர் வந்து திரும்ப அப்படி பேசவே இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த கட்சிக்கு மட்டும் பேசுகிறாரு, இந்த கட்சிக்கும் இது மாதிரி தான் பேசுகிறாரு, பாஜகவுக்கும் இப்படி தான் பேசுகிறாரு. ஸோ பாஜக உடன் பெறுகிற கூட்டணியிலோ பாமக உடன் பெறுகிற கூட்டணியிலோ நாங்கள் வந்து தொடர்ந்து எங்களுக்கு செயல்பட முடியாது, எங்களுக்கு அது விருப்பமும் கிடையாதுன்னு தான் சொல்கிறாரு. ஸோ இப்போ அந்த அவருடைய அந்த வந்து கொள்கை ரீதியான பிடிப்பை அல்லது கருத்தியல் ரீதியான பிடிப்பை அல்லது அவங்க கட்சியினுடைய அந்த பாலிசி அந்த திட்டங்களுக்கு எதிரான போக்கை வந்து தான் அவர் வந்து கண்டிக்கிறார வழியை, அதுக்காக தான் அவர் வந்து கூட்டணியில் இடம் பெற முடியாது, நாங்கள் வெளியே போய்ட்டோம்னு சொல்கிறார வழியை, திமுக எதிர்ப்புக்காகவோ இல்லை எங்களுக்கு சீட்டு பத்தலைங்கிறதுக்காகவோ அந்த மாதிரிலாம் போகல. அந்த மாதிரி போகிறதா தான் நம்ம திருமாவை வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். திரும்ப அந்த மாதிரியான ஒரு ஆள் கிடையாது அப்படிங்கிறது அவருடைய கன்சிஸ்டண்ட்டான ஸ்டாண்டில் நம்ம பார்க்குறோம். அவர் தொடர்ந்து வந்து அவர் வந்து இந்த மாதிரியான தன்னுடைய கொள்கையிலேருந்து சமரசம் பண்ணிக்கிறதோ கருத்தியிலேருந்து சமரசம் பண்ணிக்கிறதோ அவருடைய வாழ்க்கையிலே கிடையாது. முப்பது ஆண்டு கால அவருடைய அரசியல் வாழ்க்கையில் வந்து அவர் ஸ்லோ அண்ட் ஸ்டடி, அதே மாதிரி கருத்தியல்லையோ கொள்கையிலையோ எந்த சமரசமும் கிடையாது. அதை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு அவரே தெளிவுபடுத்திருக்காருங்கிறத பார்க்குறோம். அது இதெல்லாத்தையுமே காம்ப்ரமைஸ் பண்ணணும்னா நான் என்னைக்கே பாஜகவோட சேர்ந்துருப்பேனே, நான் இன்றைக்கி மந்திரியாக கூட இருப்பேனே ஒன்றிய அரசாங்கத்தில், அதனால எனக்கு அது அவசியம் கிடையாது. அதே மாதிரி எங்களுக்கு வந்து சீட்டு வந்து குறைச்சோ இல்லை கூட்டியோ கொடுக்குறத பற்றியோ அதை நாங்கள் வாங்கிக்கிறதுல எங்களுக்கு எந்த இஷ்யூவும் கிடையாது. அதை நாங்கள் ஒரு பெரிய விஷயமா நாங்கள் அதை பேசுகிறது கிடையாது. ஏன்னா அது எங்களுடைய அரசியல் எலக்டோரல் பாலிடிக்ஸ்ன்றது எங்களுக்கு ரெண்டாம் பட்சம் தான். எங்களுக்கு வந்து மக்களை விழிப்புணர்வு அடைய செய்வது, மக்களை சமூக நீதி அரசியலை நோக்கி செல்வது, சாதி அற்ற சமூகத்தை அமைப்பது, பெண்களுக்கான உரிமை, பாட்டாளி வர்க்கத்துக்கான உரிமை, இந்த மாதிரியான எங்களுடைய கொள்கையில் நாங்கள் வந்து தொடர்ந்து அம்பேத்கரிய மார்க்சிய பெரியாரிய அந்த கொள்கையில் எங்கள் மக்களை நாங்கள் வந்து அரசியல்படுத்தி முன்னோக்கி போயிட்டு இருக்க இந்த நேரத்தில் இந்த மாதிரியான எங்களுக்கு வந்து எங்களுக்கு இடைஞ்சலை தரக்கூடிய மத அரசியல் பண்ணக்கூடிய சாதி அரசியல் பண்ணக்கூடிய கட்சிகளோட ஒரு எலக்டர் எலெக்ஷன் டைமில் ட்ராவல் பண்ணுங்கிற அந்த ஒரு முடிவு நாங்கள் எதுக்கு எடுக்கணும்? அது எங்களுக்கு அவசியம் கிடையாது. நாங்கள் அதில் வந்து மிக தெளிவாக இருக்கோம் அப்படிங்கிறது தான் வந்து திருமா வந்து தெளிவுபடுத்துகிறாரு. ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் எதுக்கு இந்த மாதிரி வந்து பிடிவாதம் பண்ணுறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அது இல்லாமல் இப்போ திமுகவுக்கு வந்து பாமகவுடைய ராமதாஸ் பிரிவு வந்தால் தான் ஓட்டு கிடைக்குமா என்ன? அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. ஏற்கனவே இந்த கூட்டணி வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. ராமதாஸ் வந்து வேற கூட்டணியில் இருந்தப்பே வந்து இந்த கூட்டணியை வின் பண்ணியிருக்கு. சப்சக்வெண்ட்டான எலெக்ஷன்ஸில் எல்லாத்துலேயுமே வின் பண்ணியிருக்குங்கிறது வந்து நமக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவுபடுத்தப்பட்டிருக்கு. நமக்கு தெளிவாக தெரியும் அந்த கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணி. அப்போ இதில் சலசலப்பை ஏற்படுத்துறதுக்கு நிறைய பேர் வெளியிலேருந்து முயற்சி பண்ணுறாங்க, சில ஊடகவியலாளர்களும் முயற்சி பண்ணுறாங்க, வேறு சில கட்சிகளுமே முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கு வந்து எப்படி வந்து திருமா வந்து இரையாக முடியும்? ஏன் இரையாகணும்? இல்லை அதை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு திரு திருமா வந்து ட்ராவல் பண்ணுங்கிற ஏதாவது ஒரு தேவை இருக்கா? அந்த அந்த மாதிரி எந்த தேவையும் நமக்கு இல்லைங்கிறது அவர் அவரே தெளிவுபடுத்திட்டார் அப்படின்னு நமக்கு தெரியுது. ஆக முதல்வர் தான் வந்து முடிவு எடுக்கணும். முதல்வர் என்ன முடிவு எடுக்கணும்னா, நம்ம திமுகவை வெளியே இது விசிகாவை திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற்றி விட்டு ராமதாஸுடைய பாமகவினுடைய ராமதாஸ் பிரிவை, ஏன்னா அன்புமணி பிரிவு அங்கே ஏற்கனவே போயிடுச்சு வெளியில், அதை கூட முடியாது. ஒன்றுபட்ட பாமக இப்போ கிடையாது. ஸோ பிரிந்து போன பாமகவினுடைய ஒரு பகுதியை நம்மளுக்கு கூட்டிகிட்டு நம்ம அணியில் சேர்த்துக்கிட்டு விசிகாவை வெளியேற்றணும், அப்படி ட்ராவல் பண்ணணுமா? இல்லை ஏற்கனவே நம்பகத்தன்மை வாய்ந்த நம்பகத்தன்மையை நிரூபித்த பல தேர்தல்களில் தொடர்ந்து நம்பி திமுக கூட்டணிக்கு வாக்களிக்கிற விசிகா தொண்டர்களை பகைச்சிக்கிட்டு வந்து ராமதாஸை உள்ள சேர்க்கணுமாங்கிற முடிவு வந்து ஸ்டாலின் தான் முடிவு எடுக்கணும். அது அது அவர் கையில் தான் இருக்குது. அதில் வந்து ஒன்றும் விசிகாவுக்கு எந்த ஸ்டேக்கும் கிடையாது. விசிகா தன்னுடைய கொள்கையில் தெளிவாக இருக்குது. அதனால தான் வந்து அவர் எதிர்க்கிறாருங்கிறதும் அவர் தெளிவுபடுத்திட்டார். டைம் அண்ட் அகைன் அவர் தெளிவுபடுத்திக்கிட்டே இருக்கு. அப்புறம் அதுக்கும் மீறி வந்து அவர் ஒத்துக்கிட்டாருன்னா ஏன் வந்து அவர் முரண்டு பிடிக்கிறார்? ராமதாஸ் வரதால் அவருக்கு என்ன பிரச்சனை? கூட்டணியில் வந்து அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லைங்கிற மாதிரி பாலிசியை சொல்கிறது. அப்புறம் செல்வ பெருந்தகையை விட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசி சரி செஞ்சுக்குவாங்கங்கிற மாதிரியான ஒரு கருத்தை வெளிப்படுத்துறது, இது எதுவுமே வந்து ஒரு நம்புகிற மாதிரி இல்லை. ஸோ இந்த மாதிரி வந்து இது எல்லாத்தையுமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு இந்த அசிங்கத்தெல்லாம் தாங்கிக்கிட்டு வந்து அவர் வந்து ஒரு அரசியல் இருக்கணுங்கிற ஒரு அவசியம் நிச்சயமாக வந்து திருமாவுக்கு கிடையாதுங்கிறது தான் நம்ம இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிற விரும்புகிற கருத்தாகும். அடுத்தடுத்த அமர்வில் வேற ஒரு விடயங்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.